எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து நம்ம வீட்டிலப்பா ஒத்த பூண்டு குழம்பு வைக்க போகிறோம். இது வந்து குழந்தை பொத்தவங்களுக்கு வச்சு கொடுக்கலாம். இது வந்து ஒத்த பூண்டுப்பா, ஒன்று தான் எடுத்தாவே இப்படி உருண்டையாக தான் இருக்கும். பாருங்கள், எல்லாமே உருண்டையாக இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் பிள்ளை பெற்றவங்களுக்கு வந்து எடுத்துக்கிறணும். எல்லா பூண்டும் நல்லது தான், ஆனால் பிள்ளை பெற்றவங்களுக்கு வந்து இது ஒத்த பூண்டு தான் வச்சு கொடுப்பாங்க. ஏன்னா பால் நல்லா ஊறும், அதனால் இதாக வச்சு கொடுப்பாங்க. இதில் இரநூறு பூண்டு எடுத்துருக்கோம் இதுக்கு தேவையானது. இப்போ இதுக்கு தேவையானது சின்ன வெங்காயம் இரநூறு எடுத்து உரித்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான நாலே நாலு தக்காளி வச்சுருக்கேன். இப்போ இந்த பூண்டை உரிச்சிட்டு நம்ம குழம்பு வைக்கிற என்ன நம்ம செய்முறைன்னு சொல்லி பார்ப்போம்ப்பா. இங்கே பாருங்கப்பா, இந்த ஒத்த பூண்டு இருக்கு பார்த்தீங்களா? அது பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த ஒத்த பூண்டை வந்து நான் ரெண்டு ரெண்டாக நறுக்கிடுவேன். இவ்வளோ பெருசு உங்களுக்கு வேகணும்ல. இங்கேங்க இதை நறுக்கிட்டு நம்ம பார்த்துக்குவோம். இப்போப்பா நம்ம வெள்ளைப்பூண்டு குழம்பு உரித்து நறுக்கி வச்சுருக்கோம்ல. இப்போ அதுக்கு தேவையான தனியாக ரெண்டு ஸ்பூன் இதுக்கு மிளகு ரெண்டு ஸ்பூனு, ஜீரகம் வந்து இந்த ஸ்பூனுக்கு ஒன்றரை ஸ்பூனு, கடுகு வந்து ஒரு ஸ்பூனு, நம்ம இது வெந்தயம் வந்து கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கு தேவையான வரமிளகா வந்து ஒரு அஞ்சு எடுத்திருக்கேன். இப்போ எல்லாமே நம்ம அடுப்பு பற்ற வச்சு இதை வறுக்க போகிறோம். இப்போ சட்டி காயட்டும், நம்ம எல்லாமே வறுத்து எடுத்துக்குவோம். இப்போ சட்டி வந்து லைட்டாக காஞ்சிருச்சு. இது எல்லாமே இப்படியே போட்டுருவோம். போட்டு இது எல்லாமே கருக விடாமல் வறுக்கணும். இல்லாட்டா குழம்பு வந்து நம்மளுக்கு வந்து கசந்து போயிடும். சளி இருந்தால் கூட நல்லா சரியாகும்ப்பா. ஏன்னா மிளகெல்லாம் போடுறோம் பார்த்தீங்களா, அவ்வளோக்கு சூப்பராக இருக்கும். அளவுக்கு நம்ம வந்து நல்லா வறுத்துக்கிட்டோம் பார்த்தீங்களா. நம்மளுக்கு எல்லாமே சட சடன்னு சவுண்டு கேட்குதுல. இப்போ வந்து நம்ம சிம்மில் வச்சுட்டு இதை வந்து கொட்டி ஆற வச்சுருவோம். இப்போ சட்டியை வச்சு எண்ணெயை ஊற்றிக்கிட்டு இதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். இப்போ இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கு. இப்போ நம்ம வெள்ளைப்பூடு ரெண்டு ரெண்டாக நான் நறுக்கிட்டேன். பெருசு பெருசாக இருந்துச்சுல, அதெல்லாம் எண்ணெயில் போட்டு நம்ம வதக்கிடுவோம். இந்த வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கி வதக்கிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கணும்ப்பா. முன்னாடியே வெந்தயம் இதெல்லாம் போட்டு கிண்டோம்னா கசந்து போயிடும். அதுக்காக தனியாக வறுத்து ஒரு இதில் எடுத்து வச்சிடணும்.
இப்போ எல்லாமே நல்லா வதங்கட்டும். வதங்கவும் பார்த்துக்கலாம். நம்ம வறுத்ததெல்லாம் நல்லா ஆறிடுச்சுப்பா. மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பொடி பண்ணிக்கிடுவோம். இதை பொடி பண்ணி எடுத்துக்கிட்டு இந்த நாலு தக்காளியும் நம்ம வந்து பேஸ்ட்டாக அரைச்சிக்கிடுவோம். இப்போ இந்த அளவுக்கு வந்து நம்ம ஒத்த பூண்டையும் சின்ன வெங்காயத்தையும் வதக்கி எடுத்துக்கிட்டோம். வதக்கி இது பூரா எடுத்துருவோம். நல்லா வதக்கிச்சு பார்த்தீங்களா ப்ரௌன் கலரில். இப்போ இதிலே வந்து நம்ம கடுகு வெந்தயத்தை போட்டு தாளித்து விட்ருவோம். நான் ஏற்கனவே ஊற்றுனது ஒன்று. இப்போ வந்து நான் நல்லெண்ணெய் வந்து ஒரு ஐம்பது அளவுக்கு ஊற்றுறேன் நான். ஏன்னா நல்லெண்ணெய் ஊற்றி தான் பண்ணணும் பூண்டு குழம்பு. இதுக்கு தேவையான கடுகு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு. இப்போ ரெண்டும் சேர்ந்து பொரியட்டும். அடுப்பை ஏற்றி வச்சுக்குவோம். பொரியட்டும் நல்லா. இப்போ ஓரளவுக்கு வெந்தயம் நம்மளுக்கு வந்து செவந்துருச்சு. அதனால் இந்த கருவேப்பிலையை போட்டு விட்ருவோம். இதுக்கு தேவையான மூணு பச்சை மிளகாய். நம்ம அரைச்சி பொடி பண்ணி வச்சோம் பார்த்தீங்களா, அந்த இதை போட்டுக்கிறோம். எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிறோம். ஆ கம கம கமன்னு மணக்குது. இப்போ இதுக்கு வந்து பெருங்காயத்தூள், இந்த பூண்டு குழம்புக்கு கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள். ஏன்னா குழந்தை பெற்றவங்க வந்து எதுனாலும் சாப்பிடுவாங்க, பிள்ளைகளுக்கு வந்து நல்லா செரிக்கும் பார்த்தீங்களா. அதனால் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன் நான். இப்போ நம்ம வதக்கி வச்ச பூண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதையும் போட்டுக்குவோம். நல்லா போட்டு வதக்கிட்டு இப்போ தக்காளி வந்து நாலு தக்காளி உங்கள்கிட்ட காமிச்சேன் பார்த்தீங்களா, அதை வந்து பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நாலு தக்காளி நம்ம அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுருக்கோம்ப்பா. அந்த பேஸ்ட்டை வந்து இதில் ஊற்றிடுவோம். இப்போ நான் இதுக்கு நம்ம இன்னும் உப்பே சேர்க்கலை, இனிமேல் தான் சீ சேர்க்கணும். தேங்காய் ஊற்ற போகிறதில்ல. வீட்டு மசால் பொடி போடணும் கொஞ்சோன்னு. ஏன்னா ஏற்கனவே மிளகாயும் சேர்த்தானே அரைச்சிருக்கோம். அதனால் நம்மளுக்கு தேவைக்கு போட்டால் போதும். புளியை வந்து கரைச்சிக்கிறோம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி ஊற போட்டு வச்சுருக்கேன், அதை வந்து கரைச்சிக்குவோம். இப்போ வேகட்டும்பா. நம்ம மசாலா பொடி புளி ஊற்றையில பார்த்துக்குவோம். வச்சுருக்கேன்ப்பா, அதை வந்து ஊற்றிக்கிடுவோம்.
புளி ஊற்றியாச்சு. பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்தோம்னா அதை நம்ம ஊற்றிக்கிட்டோம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிடுவோம். கல் உப்பு நான் இவ்வளோ தான் போடுறேன். நம்ம பத்தாட்டுனா போட்டுக்கிறோம். உடனே எல்லா உப்பும் போடணும்னு தேவையில்லை. இப்போ வீட்டு மசாலா பொடி இது போட்டுக்கிடுவோம். இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் வீட்டு மசாலா பொடி போட்டுக்கோம். இந்த ஸ்பூனில் ஏற்கனவே மிளகாத்தம்மா அஞ்சு வதக்கி போட்டிருக்கோம். பச்சை மிளகா மூணு போட்டிருக்கோம். நம்மளுக்கு இதுவே போதும். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குன்னு அப்புறமேட்டு செக் பண்ணிக்கிறோம்ப்பா. இப்போ மூடி போட்டு மூடிடுவோம். நம்ம குழம்பு வந்து மூடிடுவோம்ப்பா. சிம்மிலே இருக்கட்டும். தேங்காய்லாம் ஊற்ற போகிறதில்ல. சுண்டவத்தை மட்டும் வறுத்து போடலப்பா, அது கடைசியில் வறுத்து போட்டுக்குவோம். இப்போ நம்மளுக்கு வந்து பூண்டு குழம்பு வந்து இந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு பார்த்தீங்களா? இது நம்ம ஸ்டோர் பண்ணி கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம்ப்பா. பேச்சுலர்லாம் இருக்காங்கல்ல நிறையா, அவங்களாம் இந்த மாதிரி பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம எப்போ தேவையோ அந்த மாதிரி எடுத்துக்கிறலாம். இதை வந்து நம்ம இப்படியே இறக்கிடுவோம். இப்போப்பா நான் சுண்டவத்தை வந்து எடுத்து வச்சுருக்கேன். அது என்ன நான் போடலை. நான் சுண்டல் வத்தை வந்து வறுத்துக்கிடுவோம். கொஞ்சோண்டு ஊற்றினா போதும். சுண்டவத்தை வந்து நான் ஏற்கனவே வறுத்து போடலை, சரி கடைசியில் போட்டுக்கலாம் அப்படின்னு வச்சிட்டேன் நான். இப்போ இதை நல்லா வறுத்துக்குருவோம். கருவற்றக்கூடாது சுண்டல். சுண்டவத்தில் கருவச்சுன்னா நம்மளுக்கு வந்து கசந்து போயிடும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம வறுத்தா போதும். இப்போ இதை இப்படியே ஊற்றிடுவோம். இப்போ நம்ம வீட்டிலப்பா பூண்டு மிளகு குழம்பு ரெடி ஆயிடுச்சுப்பா. ஒத்த பூண்டு தானே, மலைப்பூண்டு. இப்போ நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கப்பா. இது நம்ம வந்து வீட்டில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்ப்பா. பேஜில் இருக்கலாம் ரொம்ப இதாக இருக்கும். அவங்களும் சா எல்லா பேருமே சாப்பிட்லாம்ப்பா. பிள்ளை பார்த்தவங்க சாப்பிடணுன்ற இதெல்லாம் இல்லை, எல்லாருமே சாப்பிட்லாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கப்பா. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.